உங்களையும் சேர்த்து நாலு குழந்தைங்க இருக்குன்னு சொல்ல தோணுது இருங்க அம்மா உமா கூடிய சீக்கிரம் நீ என் மாதிரி ஒரு மேஜர் கல்யாணம் செஞ்சுட்டு வேண்டாம் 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 இந்த மேஜர் மிஸ்டேக்கை மட்டும் நான் செய்ய மாட்டேன் உங்கள மாதிரி ஊர் ஊரா சுத்த என்னால முடியாது அம்மா உமா உங்க கூட இப்படி கலாட்டாவா பேசி ரொம்ப நாளாச்சு இல்லம்மா சோதனையா பாரு நீ வந்ததுல இருந்து நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன் ஒரு நாளைக்கு லீவ் போட்டாவது வந்து உன் கூட உட்காந்து நிறைய பேசணும் போல இருக்குமா ஆமாண்ணா நான் கூட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் இப்ப டைம் ஆச்சு இப்போ இந்த பார்ட்டிக்கு போயிட்டு வந்ததும் ராத்திரிக்கு விடிய விடிய வேணும்னாலும் உட்காந்து பேசி முடிச்சுக்கோ ஏமா சரிண்ணா அம்மா இப்ப ஒரு வேடிக்கை பாரு சுசி என் கூட வரிய

படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே என்ன வீட்டோட கொஞ்ச நாள் வச்சிருக்கணும் சொல்றீங்க அதுக்கு முன்னாலே நான் கல்யாணம் செஞ்சுக்கணும் ஆசைப்பட்டா அப்ப என்ன செய்வீங்களா ஓ தாராளமா ஏமா நீ தமாஷா சொல்றியா இல்ல மிலிட்டரியில இருக்கவங்க அண்ணனுக்கு இந்த மாதிரி சிவில் தொந்தரவு எல்லாம் வைக்க கூடாதுன்னு நீங்க யாராவது மாப்பிளைய பார்த்து வச்சிருக்கியா வந்து அப்ப வந்து பேசு சில்ட்ரன் கமான் குழந்தை பிளாஸ்கில் பால் எடுத்து விட்டு இருக்க சரி அண்ணி நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா போயிட்டு வாங்க என் கண்களில் வாழும் அன்பு தெய்வத்திற்கு உங்கள் இதயத்தில் இருக்கும் உமா இன்று என் அண்ணனிடம் எண்ணத்தை சொல்ல ஆரம்பித்தேன் இரவு என் நேரமானாலும் பேசி முடித்து விடுவதாக அதாவது நம் திருமணத்தை பற்றி உங்க மாமாவுக்கு

மாமான்னு கூப்பிடணும் தெரிஞ்சுதா அப்ப நீ ஒரு மாமான்னு கூப்பிடணும் தெரிஞ்சுதா சரி சரி பாட்டி முடிஞ்சு உங்க அப்பா அம்மா வந்துட்டு இருப்பாங்க நீ போய் தூங்கு அப்பா அப்பா காரோட்டி நீ சும்மா பாத்திருக்கியா Major's house. Major's sister speaking. <gasps> what? Accident! <laughs> இருந்து திரும்பி வந்துகிட்டு போது கார் ஒரு மரத்துல மோதி உங்க அண்ணி எங்க அண்ணி எங்க அண்ணிக்கு என்ன ஆச்சு டாக்டர் சாரி உங்க அண்ணி அதே இடத்துல இறந்து போயிட்டா எங்க அண்ணா அப்படி உங்க அண்ணா உயிரை பிடிச்சு வச்சிருக்கேன் யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது ஒருவேளை உங்களுக்காகத்தான் நீ எங்க அண்ணன நான் பாக்குறீங்க வந்தியம்மா உமா நம் பாட்டிக்கு போகும்போது

பழாட்டிக்க தைரியமா வாழ்க்கைய முன்னேறு குட் பாட் பாட் பிளஸ் உங்களை விட்டுட்டு போயிடுவியா உங்களை விட்டு நான் போக மாட்டேன் உங்களை விட்டு நான் போக மாட்டேன் போகவே மாட்டேன் என் கண்களில் வாழும் அன்பு தெய்வத்துக்கு உங்கள் இதயத்தில் இருக்கும் உமா அனுப்பிய கடித சூது போட்டு உடைச்சாலே ஒடிய என் இதயம் இந்த பெட்டியில என்னைக்குமே உருவந்தா இருக்கும்

நீங்க எனக்கு தெரிஞ்சு எப்போ போஸ்ட்மேன் கிட்ட இருந்து லெட்டர் வாங்கிருக்கீங்க எஸ் எஸ் ஆமா போஸ்ட்மேன் வந்த உடனே லெட்டர் வாங்கிட்டு வந்து என்கிட்ட குடுத்துரு கீழ அப்பா இருக்காரு அவருக்கு முன்னால படிக்கிறதுக்கு எனக்கு சரி தேங்க்

எனது அண்ணன் வேறொரு பெரிய இடத்தில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு செய்து வைத்திருந்தார் என்னை வளர்த்து ஆளாக்கி அண்ணனுக்கு எதிராக என்னால் எதுவும் பேச முடியாமல் போய்விட்டது நல்ல பண வசதியுடைய அவர்கள் என்னை பெண் பார்க்க வந்த வேண்டாம் என்று மாட்டார்களா என்று நினைத்தேன் ஆனால் அவ்வளவு செல்வமும் அழகும் படைத்த அவர் இந்த ஏழையிடம் எதை கண்டாரோ தெரியவில்லை சம்மதம் என்று சொல்லிவிட்டார் நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்னை மன்னித்து வேறொரு நல்ல பெண்ணை மணந்து சுகமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இப்படிக்கே அபாகியவதி அன்னையில நினைவு திரும்பலையே எவ்வளவுதான் மருந்து கொடுத்தாலும் நோயாளிகளுக்கு சீக்கிரமா குணமாகணுங்கிற ஆர்வம் ரொம்ப காலத்துக்கு உயிர் வாழணுங்கிற ஆவலும் நிறைய இருக்கணும் இந்த சின்ன வயசுல இவர் சாகணும்னு விரும்புறாரு ஏன்னு எனக்கு புரியல மருந்தெல்லாம் கரெக்டா கொடுங்க நான் வரேன் அம்மா சாந்தி நான் பார்த்துக்கிறேன்

நோயாளிகளுக்கு சீக்கிரமா குணமாகணுங்கிற ஆர்வம் ரொம்ப காலத்துக்கு உயிர் வாடணுங்கிற ஆவணம் நிறைய சாகணும்னு விரும்புற இந்த சின்ன வயசுல இவர் சாகணும்னு விரும்புறே ஆகணும் விட மாட்டேன் என் உயிர வரைக்கும் நான் உங்களை போக விடவே மாட்டேன் நீங்க குணம் ஆயிடுவீங்க நிச்சயம் குணம் ஆயிடுவீங்க நீங்க வாழணும் நீங்க வாழணும் நீங்க குணம் ஆயிடுவீங்க நிச்சயம் குணம் ஆயிடுவீங்க ஜூஸ் கொஞ்சம் மறுபடியும் நான் மயக்கம் போட்டு விட மாட்டேன் எப்பவுமே ஒரு விஷயத்துல அதிர்ச்சியோ ஆனந்தமோ ஒரு தான் வரும் அதான் வந்தாச்சு எனக்கு அளவு கடந்த வெறுப்பு செய்த பாக்கியம் மனசார விரும்ப எத்தனையோ தடவை என் உயிர் உடலை விட்டு போற மாதிரி எனக்கு தோணுச்சு ஏதோ ஒரு குரல் என் காதருகே நீங்க உயிர் வாழணும் வாழ்ந்தே ஆகணும்னு திரும்ப திரும்ப ஒலிச்சுக்கிட்டே இருந்தது ஏன் சாந்தி என்ன சாக விடாம காப்பாத்தினேன் உங்களுக்கு தெரியாது நான் காப்பாத்துனது உங்களே இல்ல மாமாவத்தான் நீங்களாவது மயங்கி கிடந்த உங்க வேதனையை மறந்துருந்தீங்க ஆனா அவரு ஒவ்வொரு வினாடியும் அவருடைய உயிரே துடிச்சுக்கிட்டு இருக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தாரே கடவுளே என் பிள்ளையை காப்பாத்துன்னு கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தாரே அந்த காட்சி உங்களுக்கு தெரியுமா அத்தா உங்க அப்பா உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம் ஆனா எங்க மாமாவுக்கு அவருடைய பிள்ளை ரொம்ப பெரியவர் சாந்தேஷ் சாந்தி தம்பி தூங்குறானா முடிச்சுக்கிட்டு சுந்தர் உனக்கு ஞாபகம் இருக்குமோ என்னவோ நீ சின்ன குழந்தையா இருந்தப்போ நான் எந்த ஊருக்கு புறப்பட்டாலும் அப்பா நீங்க திரும்ப வரும்போது அல்வா வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொல்லுவியே இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அது நினைவுக்கு வந்தது வாங்கிட்டு வந்துட்டேன் சுந்தர் இந்த அல்வா மாதிரி ஒரு இனிப்பான செய்திதான் உங்க ப்ரொஃபசர் சுந்தரவதன் இருக்காரே அவருடைய மாமா ரத்னவேலு எனக்கு பழைய சிநேகிதர் அவர் பையன் பிஏ பாஸ் பண்ணிட்டானா அவனுக்கு கல்யாணத்துக்கு பெண் தேடிக்கிட்டு இருந்த ரத்னவேலு தற்செயல என்ன சந்திச்சாரு பேசிக்கிட்டோம் நம்ம சாந்தியை பெண் பார்க்க நாளைக்கே இங்கே பிரதா சொல்லிவிட்டாரு ஆமா ஆமா சின்ன காத்து அடிச்சாலும் அணையறதுக்கு தயாரா ஒரு விளக்கு மாதிரி இருக்கேன் என் பார்வையிலே நீ ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு அதுவும் கல்யாணம் ஒண்ணுதான் அத்தானுக்கு உடம்பு இப்படி இருக்கும் போது அதனால என்னம்மா அவன் தான் இப்ப குணம் சாந்தி இது தானா வந்த சந்தர்ப்பம் தட்டி கழிச்சிடாதேம்மா இத பாரு இந்த கிழவனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்தா இதை மறுக்காத சுந்தர் இனி உன் வாழ்க்கையில நான் குறுக்கிட மாட்டேன்பா இந்த மாதிரி என்னை தண்டிச்சிடாது போதும் போது

மொத்தமா எல்லாரும் சேர்த்து ஒரு வாட்டி நமஸ்காரம் அலஸ்காரம்னு நாங்க புரிஞ்சுக்கிறோம் நெறங்க சுமங்கரியா நீண்ட ஆயுனோட நெடுஞ்சால வாழும் வீண ஆமா வீணை எங்க சாந்தி அருமையா வீணா வாசிக்கும் அற்புதமா பாடும் அப்படியா வலே பேஷ் உங்கதே நம்ம வாழ்க்கையில நடக்காதது இங்க நடக்கட்டும் அம்மா சாந்தி ஸ்வீட்டு கொடுத்த கையோட இந்த வீணை சீட்டையும் கூட நாங்க எல்லாம் கேட்டு ரசிக்கிறோம் என்ன மாப்ள ஆமா

கேட்டையே வீணை கத்துக்கணும் கத்துக்கணாங்க கத்துக்கிறதுக்கு முன்னால வீணை எடுத்து எப்படி வாசிக்கிறதுங்கிறத பாத்துக்கலாம் அப்படி எடுத்து வரணும் i <laughs> என்ன ஒண்ணு மாற அடைச்ச மாதிரி இப்போ சரியா போச்சு சந்தி நீ கீழே இருக்கட்டும் உங்க பக்கத்திலே இருக்க தேவையில்லை எனக்கு தான் சரியா போச்சு அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க